சுகுணா ரெடியா?
Yes teacher.
இப்போ நம்ம என்ன கணக்கு செய்ய போகிறோம்?
முன்னி தொடரி.
முன்னி தொடரி எழுதுங்க. அது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் முன்னி?
டீச்சர் அஞ்சு விரல் விட்டுக்கிட்டு
ம் அந்த அஞ்சுங்கிறது யாரு?
ஒன்றுகள்
ஆ, அப்போ யார் மட்டும் மாறுவா?
ஒன்றுகள்
ஒன்றுகள். ஆ சொல்லுங்க. அஞ்சு விரல் விட்டுக்கிட்டு என்ன செய்யணும்?
அஞ்சு விரல் விட்டுக்கிட்டு இன்னொரு விரல் மூடிட்டா மீதி நாலு.
ஏன் மூடணும்?
இன்னும் அங்க முன்னி இருக்கு,
ஆ, அதனால நம்ம முன்னி கண்டுபிடிக்கிறோம். அதனால ஒரு விரலை என்ன செஞ்சுக்கணும்?
மூடிக்கணும்.
மூடிக்கிட்டு ஆன்சர் எழுதிருக்கீங்க. Very good. அடுத்தது படிங்க.
எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு, எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு.
Very good. Nandini. ஆ
நானூத்தி இருபத்தி மூணு,
ம் படிங்க.
நானூத்தி இருபத்தி இரண்டு, நானூத்தி இருபத்தி மூணு, நானூத்தி இருபத்தி நாலு.
Super Nandini.
Thank you teacher.
ம்
எண்பத்தி மூணு,
ஆ
எண்பத்தி ஏழு,
ஆ எண்பத்தி ஏழு. எந்த வகுப்பு படிக்கிறீங்க?
ரெண்டாம் வகுப்பு.
ஆ எழுதுங்க. இப்போ என்ன எழுத போகிறீங்க நீங்கள்?
ஒன்று,
முன்னி படிங்க. என்ன எழுதிருக்கீங்க?
எண்பத்தி ஆறு,
எண்பத்தி ஆறு. படிங்க மூணு நம்பரையும் வரிசையா.
எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு.
Very good. ஸ்ரீசாந்த்.
முப்பத்தி ஆறு,
ம்
முப்பத்தி அஞ்சு,
ம் அஞ்சு.
முப்பத்தி ஏழு,
ம் ஏன் படிங்க வரிசையா.
முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு.
ம் ம் Very good.
எண்ப எட்நூ எட்நூத்தி இருபத்தி ரெண்டு.
எந்த வகுப்பு?
மூன்றாம் வகுப்பு.
ம் முன்னி தொடரி எழுதும் போது யார் மாறுவா?
ஒன்றுகள்.
ஒன்றுகள். ம் ம் படி.
எண்பத்தி இருபத்தி ஒன்று,
ம்
எட்நூத்தி இருபத்தி ஒன்று,
ம் ஆ
எட்நூத்தி இருபத்தி ரெண்டு, எட்நூத்தி இருபத்தி மூணு.
ம் Very good. இப்போ நம்ம என்ன கணக்கு செஞ்சோம் சொல்லுங்கள் எல்லாரும். முன் ஆ சரி, thank you. Okay. ம்.